Hello friends, welcome back to Cinema Secrets review channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஞ்சாபி படத்தை பண்ண போறேன். இருக்கிற எல்லா படத்தையும் விமர்சனம் பண்ணியாச்சு. இந்த ஊர் படத்தை தான் பண்றதில்ல. சமீபத்தில் ஒரு படத்தை ஒன்று பார்த்தேன். இந்த படத்தின் பேர் தான் சீட்டா சிங் அப்படின்னு ஒரு படம். இது ஒரு பஞ்சாபி படமா. படத்தை போய் உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அடங்கொய்யால பஞ்சாபி படமா அது. சரி ஓகே பார்ப்போமே அப்படின்ற மாதிரி பார்த்தேன். ஸோ இதோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் என்ன, இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி பேசுவோம். முதல்ல இந்த படத்தோட கதையை பத்தி பேசுவோம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு லட்சம் கதை இந்த மாதிரி வந்திருக்கும், ரெண்டு லட்சம் படங்கள் இந்த மாதிரி வந்திருக்கும், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் நாவல், ரொம்ப ஓவரா போறோம், நிறைய நாவல்லாம் வந்திருக்கோங்க. ஸோ அந்த ஒரு கதை தான். என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பாவி ஹீரோ ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னா இவனை தவிர யோகியமே இல்லடா, இவன் ஒருத்தன் தாண்டா அப்படின்ற மாதிரி நம்ம சர்டிஃபிகேட்டே கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். ஸோ இந்த மனுஷனுக்கு ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது, இந்த மனுஷனுக்கு அழகான ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு தங்கச்சி இருக்குது. தங்கச்சி வந்து மிகப்பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்ற ஆசை. அதுக்கப்புறம் லவ்வருக்கு வந்து இவரை கல்யாணம் பண்ணணும்னு ஆசை. இந்த மாதிரி நிம்மதியாக வாழ்ந்துக்கிறாரு. ஆனால் அதே ஊர்ல மிகப்பெரிய மிராஸ்தார் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, நாட்டாமன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாட்டாமன்னு ஒருத்தர் இருந்தா தருதலே ஒரு புள்ள இருக்கும்ல, அதே மாதிரி தருதலே ஒரு புள்ள இருக்கு. ஆனால் இங்க ஒரு சின்ன சேஞ்ச் என்னன்னா, நாட்டாமையும் தருதலை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அவர் என்ன பண்றாருன்னா, ஊரை அடிச்சு உலையில போட்டுக்கிறாரு. ஊர்ல இருக்கிற லேண்டெல்லாம் தூக்கி கெமிக்கல் கம்பெனி கொடுக்கறது, நடத்திக்கிற காலேஜுக்குள்ள என்னென்னமோ அத்துமீறல் பண்றதுன்னு அவரு கொஞ்சம் அட்டூழியம் பண்ணுகிறாரு. ஆனா ஹீரோ வந்து சுத்தமா அதுல தலையில்லையோ, என்ன உடுங்கியா, நான் போறேன், ஒரு லைப்ரரியில வேலை பார்க்கறேன், குடும்பத்தை நடத்துறேன், இது போதுன்ற மாதிரி நிம்மதியா வாழ்ந்துக்கிறாரு. ஆனா அந்த தருதலை நடத்துற ஸ்கூல்ல தான் ஹீரோவோட தங்கச்சி படிச்சுட்டு இருக்குது, ஹீரோயினும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களா எப்படி கோத்து விடுறாங்க பாத்தீங்களா கதை. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஹீரோவோட தருதலை பையன் இருக்கிறான் பாருங்க. சரி, ஹீரோட தருதலை பையன் பாருங்களா, வில்லனோட தருதலை பையன் இருக்கான் பாத்தீங்களா. இவனுக்கு ஹீரோயின் மேல ஒரு கண்ணு, எப்படியாவது இவளை ஏதாவது ஒன்று பண்ணணும்டா அப்படின்னு கங்கணம் கட்டுன்னு சுத்தி நிற்கிறான். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல பண்ணிடுறான்ப்பா. அதே மாதிரி அதே ஸ்கூல்ல படிக்கிற நம்ம ஹீரோவோட தங்கச்சி போலீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டாங்க பாத்தீங்களா. அவங்கள வந்து பிடி சாரு கொஞ்சம் துஷ்பிரயோகம் பண்ணிடுறாரு. பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு பேரையும் அவனுக்கு ரெண்டு பேரும் போட்டு தள்ளிடுறாங்க. இதை கேட்க வந்த ஹீரோவை மண்டையில அடிச்சு இச்சு, அதாவது வெட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டுறானுங்க. இந்த ஆள் என்ன இம்மார்டலா, அவெஞ்சர்ஸ்ல சேர்த்துக்கோங்கய்யா, இத்தனை வெட்டு வெட்டியும் சாவலி, அதுவும் வெட்டினதுக்கு அப்புறமா எங்கேயோ ஒரு பாலத்துல இருந்து தூக்கி போடுவானுங்க. அப்படி இப்படி உடம்பெல்லாம் சரியாகி கொஞ்சம் ரெடியாகி வந்துருவாரு. வந்தவொடனே என்ன வேலை, பழி வாங்குறதான வேலை, பழி வாங்க ஆரம்பிக்கிறாரு. எப்படி பழி வாங்குறாரு அப்படின்றத அந்த படத்தோட மீதி கதையை. அதுவும் அந்த படத்தோட கிளைமாக்ஸ் ஒன்று வருங்க. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல போட்டு எங்கெங்கெல்லாம் வெட்டணுமோ எல்லா ஜாயிண்ட்டையும் அவனுக்கு கீச்சு விட்டானுங்க வில்லனுங்க. அப்போ கூட உயிர் போயிச்சிட்டாரு. கிளைமாக்ஸ்ல பார்த்தீங்கன்னா போலீஸ் கிட்ட இருக்கிற அத்தனை கண்ணை வச்சு சுடுவானுங்க, ஒரு போலீஸ் பெட்டாலியனும் சுடும் இவரை. ஆனால் சாக மாட்டாருங்க. கிளைமாக்ஸ்ல மறுபடியும் சீட்டா சிங் பார்ட் டூக்கு வந்துருவாரு ஒரு லீடு கொடுக்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் அந்த படம் ஆரம்பிச்சு இந்த மாதிரி தான் முடியுது. ஸோ இந்த படத்தோட கதை இதுதான்ப்பா சொல்லியாச்சு. இப்போ நீங்க எத்தனை படத்தோட வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே முடிஞ்சா என்ன படம் இதே மாதிரி கதையோட வந்திருக்குன்றத கமெண்ட்ல போடுங்க. ஸோ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவ்ஸ்னா ஒன்னே ஒன்று தான் எனக்கு பட்டது. ஒரு டிஃப்ரெண்டான லேண்ட்ஸ்கேப்ல இதே கதையை நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே தமிழில் பார்த்துருக்கோம், தெலுங்குல பார்த்துருக்கோம், மலையாள பார்த்துருக்கோம். ஆனால் பஞ்சாப்ல நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத அந்த லேண்ட்ஸ்கேப்போட அந்த ஊர் மக்களோட பார்த்தா எப்படி இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும்ல. அந்த ஒரு டிஃபரன்சியேஷன் இந்த படத்துல கண்டிப்பா இருக்குன்னு நான் சொல்லுவேன். இந்த பாசிட்டிவ்க்கு அடுத்தபடியாக எனக்கு கண்ணில் தென்பட்ட பாசிட்டிவ், இந்த படத்துல நடிச்ச ஹீரோ கொஞ்சம் நல்லா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப அப்பாவியா இருப்பாரு. செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா அந்த டெரர் பீஸா மாறுறது வந்து உண்மையாவே நல்லா பண்ணிருப்பாரு. அதை வந்து கண்டிப்பா நம்ம பாராட்டி ஆகணும். இந்த ரெண்டு பாசிட்டிவ் தான் எனக்கு தோணுச்சு. இதை தாண்டி மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துல ஏகப்பட்டது இருந்தாலுமே கூட இந்த படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன், பாருங்க. ஏன்னா ஏற்கனவே மதகஜராஜா அப்படின்ற பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த படத்தை இன்னைக்கு பார்த்து நீங்க கொண்டாடினீங்கல்ல, அப்படி கொண்டாடுற ஆள்களுக்கு கண்டிப்பா இந்த படம் பிடிக்கும். ஏன்னா இன்னி வர படம் பிடிக்கலன்ட்டு தானே நீங்க அந்த படத்தை வந்து பார்த்து கொண்டாடினீங்க. அப்ப இந்த படத்தையும் பார்க்கலாமா? ஏன்னா இதுவும் பழைய பாட்டன்ல இருக்கும், வேற லேண்ட்ஸ்கேப்ல இருக்கும். பஞ்சாபி ஆட்களை நம்ம பார்க்கலாம், அவங்களோட ஊரெல்லாம் எப்படி இருக்கும், அந்த ஊர் விழாலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் ரைட்டு. இந்த படத்துல ஏகப்பட்ட நெகட்டிவ் இருக்குன்னு சொன்னீங்க சொல்லுனா அதெல்லாம் சொல்லணும்னா தனி வீடியோ போடணும். ஆனா இருந்தாலும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் இந்த படத்தோட கதை. இந்த கதையை வந்து நம்ம ஏகப்பட்ட படங்கள்ல பார்த்திருப்போம், அதனால கொஞ்சம் மாத்தி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ரெண்டாவது வந்து இன்னைக்கு மேக்கிங் வைஸ் எல்லா லாங்குவேஜ் படங்களும் இம்ப்ரூவ் ஆகி எங்கேயோ போயிட்டு இருக்கானுங்க. ஆனா இவங்க மேக்கிங் வைஸ் டிவி சீரியல் மாதிரி தான் எடுத்து வச்சுக்கிறானுங்க. இருந்தாலும் பார்க்கலாம், யோ பார்க்கலாம் பார்க்கலாமா ரெக்கமெண்ட் பண்ற காசு கீசு வாங்கிட்டே அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, எனக்கு இந்த பஞ்சாபி படம் எப்படி இருக்கும் அப்படின்ற பார்க்கறது ஆசை, அதனால பார்த்தேன். அந்த மாதிரி ஆசை தான் நீங்களும் பாருங்க இந்த படத்தை.